Chennai புறநகர் பகுதியான கோவிலம்பாக்கத்தில் உள்ள 3 வீடுகளில் அடுத்தடுத்து பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவத்தில் 3 பள்ளி மாணவர்களை போலீசார் கைது செய்தனர். வழக்கில் தொடர்புடைய மேலும் ஒரு பள்ளி மாணவனையும் போலீசார் தேடி வருகின்றனர். போதைக்காக வாங்கப்பட்ட வலி நிவாரணி மருந்துக்கு பணம் தரவில்லை, மதில் சுவர் மீது அமர்ந்ததால் கண்டித்தனர், தங்களது செல்போனை விற்பனை செய்து தரவில்லை ஆகிய காரணங்களுக்காக பெட்ரோல் குண்டு வீசியதாக கைதான மாணவர்கள் போலீசில் தெரிவித்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.